இந்திய அரசியலமைப்பின் Article 143 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் பொது முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம் அல்லது உண்மை தொடர்பான எந்த ஒரு கேள்வி குறித்தும் உச்ச நீதிமன்றத்தின் கருத்தை கேட்கலாம். இந்த கேள்வி ஏற்கனவே எழுந்திருக்கலாம் அல்லது எதிர்காலத்தில் எழ வாய்ப்புள்ளது என்று தோன்றலாம். இதில் உச்ச நீதிமன்றம் தனது கருத்தை சொல்லலாம் அல்லது மறுக்கவும் செய்யலாம். உச்ச நீதிமன்றத்தின் இந்த கருத்து குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தாது, அதாவது அவர் இந்த கருத்தை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் இல்லை. அரசியலமைப்புச் சட்டம் வருவதற்கு முன் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் தொடர்பான தகராறுகள் குறித்து குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்கலாம். இந்த சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றம் கட்டாயமாக தனது கருத்தை தெரிவிக்க வேண்டும். உதாரணம், சமீபத்தில் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து ஒரு சர்ச்சை இருந்தது. ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கான காலக்கெடுவை உச்ச நீதிமன்றம் நிர்ணயித்தது. இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டிய காலக்கெடு மற்றும் அதன் மீதான நீதித்துறை ஆய்வு குறித்து உச்ச நீதிமன்றத்தின் கருத்தை சரத்து 143இன் கீழ் கேட்டிருந்தார். இந்த வழக்கில் ஆளுநர்களின் அதிகாரங்கள் மற்றும் மாநில அரசுகளின் சட்டமியற்றும் உரிமைகள் பற்றிய தெளிவான சட்ட விளக்கம் தேவைப்பட்டது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்ட தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை lawfriendchat.in பதிவிறக்கம் செய்யுங்கள்.